அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனியா பல் மருத்துவ மனை அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த பதாகையை பார்க்குறீங்களா? தனியா பல் மருத்துவமனைன்னு போட்டிருக்காங்க. அப்படியா வரும்? இப்படி வரக்கூடாது. எப்படி வரணும்? தனியா பல் மருத்துவமனை, மருத்துவமனை அப்படின்னு வரணும். ஆனால் என்ன போட்டிருக்காங்க? தன்னகர நை போட்டிருக்காங்க. எந்த நை வரணும்? ரன்னகர நை வரணும். இது தன்னகர நை, தன்னகர நை. இது ரன்னகர நை. எப்பொழுதுமே தன்னகர நை வரக்கூடாது, ரன்னகர நை தான் வரும். ஏன் வரணும் அப்படின்னா, இந்த மனை அப்படிங்கிறதுக்கும் மனை அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. மனை அப்படிங்கிறதுக்கும் மனை அப்படிங்கிறதுக்கும் வேறுபாடு இருக்கிறது. வேறுபாடு என்ன வேறுபாடு அப்படின்னா, மனை அப்படின்னா இடம்ங்கிற பொருளை குறிக்கும். மனைனா இடம். நான் ஒரு மனை வாங்க போறேன்னு சொல்றாங்க, அப்ப இடம் வாங்க போறேன்னு அர்த்தம். மனை என்றால் அந்த இடத்துல கட்டக்கூடிய வீடு அப்படிங்கிற பொருளையும் குறிக்கும். இப்போ மனைனா இடம் சொல்லிட்டோம். இப்போ இந்த மனைன்னு போட்டால் என்ன பொருள் அப்படின்னா, தரையோடு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பலகை. தரையோடு ஒட்டி இருக்கக்கூடிய பலகையை என்ன சொல்றது? பலகை அப்படிங்கிறது. அன்றைய காலத்துலாம் யாராவது விருந்தினர் வந்தாங்கன்னு நினைச்சுவாங்க, ஒரு சின்ன பலகை மாதிரி போட்டிருப்பாங்க, அது மேலே உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்போ அந்த தரையோடு ஒட்டி இருக்கக்கூடிய பலகைக்கு பேர் இந்த மனையின் பேர். இப்போ அரிவாள் மனைன்னு சொல்கிறாங்கல்ல, அரிவாள் மனை, அரிவாள் மனை இப்படித்தான் வரணும். அப்போ அரிவாள் மனைனா காய்கறிகளை அறிந்து வைப்பதற்காக ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பலகை. அப்போ இது அரிவாள் எப்படி இருக்கு? தரையோடு ஒட்டி இருக்கா? அப்போ அரிவாள் மனை இந்த இதுக்கு சரியானது. ஆனால் இங்கே மனைங்கிறது மருத்துவம் சார்ந்திருக்கக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ தனியா பல் மருத்துவமனையில் 3 சுழி நை, அதாவது தன்னகர நை வரக்கூடாது, ரன்னகர நை தான் வரும். சரிங்களா? அடுத்து அவங்க போட்டிருக்காங்க அனைத்தும் போட்டு குழந்தையும் போட்டிருக்காங்க. அனைத்து அப்படின்னு போட்டிருக்காங்களா? அங்கிட்டு குழந்தையும் போட்டிருக்காங்களா? குழந்தை போட்டிருக்காங்க. அப்போ இங்கே என்ன வரணும்? அனைத்து குழந்தைகளுக்கு இக்கு வரும். ஏன் வரணும் அப்படின்னா, இந்த இத்து இருக்கு பத்தியில, இந்த தூ இருக்கு பத்தியில, இத்து வந்து வலியில் எழுத்து, இத்து வந்து என்னது? உகரம். இத்து கூட்டல் உகரம். அப்போ வன்றொடர் குட்டிகள் வரும். வன்றொடர் குட்டிகள் வரும். அப்போ வன்றொடர் குட்டிகள் வரும்ல, எங்கெங்கே வருதோ அதை தொடர்ந்து ஒட்டெழுத்து வரும். அப்போ அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச பல் ஆலோசனை வழங்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, பல் சிகிச்சைகளுக்காக சிறப்பு சலுகையும் போட்டிருக்காங்க. சிறப்பு சலுகையும் போட்டிருக்காங்க. சிறப்பு சலுகையும் போட்டிருக்காங்கல்ல, சிறப்பு சலுகைக்கு வரும். ஏன்னா இதுவும் வன்றொடர் குட்டிகள் வரும். இப்பு கூட்டல் ஓ, வல்லின எழுத்து இப்பு. அப்போ இது என்னது? வன்றொடர் குட்டிகள் வரும். அப்போ சிறப்பு சலுகை இச்சு வரும். சரிங்களா? அந்த அடிப்படையில் தனியார் பல் மருத்துவமனைக்குள்ள 3 சுழி நை வரக்கூடாது, 2 சுழி நெய் வரணும் மருத்துவமனை. அதே மாதிரி அனைத்து குழந்தைகளுக்கு இக்கு வரணும். அதே மாதிரி சிறப்பு சலுகை இச்சு வரணும். சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.